Trump போட நடவடிக்கைகளை ய- உலக நாடுகள் அனைத்தும் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்திய நிறுவனங்களை எந்த அளவுக்கு பாதிக்கும், அதை இந்திய பங்குச்சந்தையில் எப்படி எதிரொலிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
இந்த டேரிஃப்ஸ்ன்றது ஆக்சுவலாக ஒரு பனிஷ்மெண்ட் தான்.
ஆஹா. இப்ப இந்திய பங்குச்சந்தையில எஃப்ஐஐயோட ரோல்,
வளரணும், வளர்ச்சி அடையணும், வளர்ச்சி அடையக்கூடாது, இதெல்லாம் நோக்கம் கிடையாது.
ஷேரோட பிரைஸ் வந்து டவுன் ஆகுறத எப்படி பாக்குறது?
ஷேர் மார்க்கெட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட ஷேரோடைய விலை ஏற்ற இறக்கம் வந்து ரெண்டு விதமாக ஃபர்ஸ்ட் பிரேக் டவுன் பண்ணும்.
இசிஜி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பயங்கர ஃபாஸ்ட்டாக தான் துடிச்சிட்டு இருக்கோம். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி ஆகட்டும் சரி, இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் ஆகட்டும் சரி, எல்லாமே வந்து ரெட் சிக்னல் தான் காட்டிட்டு இருக்கு. இப்போ இந்த நிலை எப்போ சரியாகும்? இது எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கு சார்.
இருபத்தி ஆறாயிரம் புள்ளிகள் இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம்? மார்க்கெட்டை விட்டு வெளியேறோம், ரைட்டா? ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா பங்கு சந்தையில அறிவார்ந்த நபர், இந்த துறையில முப்பது ஆண்டுகளுக்கு மேல் அனுபவம் கொண்ட ரிஜய் தாமஸ் சார் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
Trump போட நடவடிக்கைகளை ய- உலக நாடுகள் அனைத்தும் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ அங்க அந்த tariff விஷயங்கள், அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே இந்திய நிறுவனங்களை எந்த அளவுக்கு பாதிக்கும், அதை இந்திய பங்குச்சந்தையில் எப்படி எதிரொலிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
Tariff அப்படின்னா என்ன? இப்போ நம்ம வந்து சில பொருட்களை ஏற்றுமதி செய்கிறோம், அதே போல் யூஎஸ்லேருந்து சில பொருட்களை நம்ம இம்போர்ட் பண்ணுறோம்.
ம்.
ஸோ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ட்ரேட் சம்மந்தப்பட்டது தான் tariff.
ஆமா. ம் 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 ம்.
ஸோ நம்மளுடைய எக்ஸ்போர்ட்ஸ் வந்து நம்மள அந்த நாட்டிலேருந்து வரக்கூடிய இம்போர்ட்ஸோட அதிகமாக இருக்குது அப்படின்னா they become net payers.
ம். ம் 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 கரெக்ட்.
Balance of payment நம்ம ஃபேவரபுளாக இருக்குது. அது நம்ம ட்ரேட் டெபிசிட்லேயும் நம்ம காட்டுது, பாசிட்டிவாக இருக்குது.
ம்.
இது வந்து கரெக்ட் பண்ணணும் தான் Trump போட வியூ.
ஓகே.
நீ வந்து எவ்வளோ விற்கிறியோ அதே லெவலுக்கு வாங்கு, இல்லை கூட வாங்கு, so that there is a balance of trade, ரைட்டா?
சரி. Okay. சரி.
இந்த டேரிஃப்ஸ்ன்றது ஆக்சுவலாக ஒரு பனிஷ்மெண்ட் தான்.
ஆஹா.
டியூட்டிஸ் வந்து ஏற்றுவாங்க.
ஆ.
இப்போ இந்தியாவிலேருந்து வரக்கூடிய பொருள், உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்தியாவில் வரக்கூடிய iron and steel whatever X Y Z பொருட்கள் அப்படின்னு பண்ணும்போது அதோட டியூட்டி யூஎஸ் லேண்ட் ஆகும்போது ஏற்றி வச்சிருவாங்க.
ம் ம்
இப்போ ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் இருக்குது, பதினஞ்சு இருபத்தஞ்சு பர்சன்ட் ஆக்குனா உன் பொருளை நீங்கள் வாங்க மாட்டீங்க.
ம்
இந்தியாவிலேருந்து வரக்கூடிய பொருட்கள் உனக்கு ஆல்டர்னேட்ஸ் இருக்கே, நான் அந்த நாட்டிலேருந்து வாங்கிக்கிறேன்.
ம். ம்
அதே மாதிரி இப்போ மெக்சிகோலேருந்து சில பொருட்கள் வாங்குறாங்க, யூரோப்லேருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் நடக்குது, நமக்கு இல்லை, எல்லாம் யூஎஸ் சார்ந்தது தான்.
ம். ம்
ஸோ இந்த tariff ஸ்ட்ரக்சர் வந்து பனிஷ்மெண்ட் தான்.
ம்
இதில் வந்து என்ன tariffs வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய நிறுவனங்கள், யூஎஸ்க்கு அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் வந்து அந்த tariff ஹிட் வந்துச்சுன்னா அவங்களோட பெரிய மார்க்கெட் பிளேஸ் வந்து ஷ்ரிங்க் ஆகும், அவங்களோட ரெவன்யூஸும் ஷ்ரிங்க் ஆகும்.
ம் ம். ம்
ஏன்னா இந்தியாவில் வரும்போது ருப்பி டேர்ம்ஸில் தான் நீ ஏர்ன் பண்ணுற.
ம் ஆமா.
இப்போ ருப்பி வேறு வீக்காக இருக்குது. எழுபத்தெட்டுக்கு நீ எக்ஸ்போர்ட் பண்ணியிருப்ப, இப்போ வந்து கன்வெர்ட் பண்ணி பார்த்தா எண்பத்தேழு, அதிலே பத்து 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 பதினொன்று ரூபா வந்து பெனிஃபிட் உண்டு, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் பெனிஃபிட்.
ம். ம்
Tariff வந்தால் உங்கள் பொருள் விற்காது, லெசர் குவான்டிட்டி.
ஓகே. ஓகே.
நீ ஐம்பது டன் விற்கிற இடத்துல அஞ்சு டன் தான் விற்க முடியும், அது கூட கஷ்டப்பட்டு, ரைட்டா?
ம். ம். ம்.
அப்போ உன்னோட மார்க்கெட் ஷ்ரிங்க் ஆகும்.
ஓகே.
உன்னோட மார்க்கெட் ஷ்ரிங்க் ஆகும், வேறு மார்க்கெட் தேடணும்.
ஆ.
அதே லெவல் ஏர்னிங் திகட்டு வருதுன்றது கஷ்டம்.
ஓகே.
ஏன்னா exchange rate differentials are also there.
ah.
So இப்படி வரும்போது அந்த குறிப்பிட்ட நிறுவனம் வந்து ஒரு பாதிப்பாகும். இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு கம்பெனிக்கு.
ம். ம்.
ஸோ இதே மாதிரி நூற்றுக்கணக்கான கம்பெனிகள் ட்ரேடில் இன்வால்வ்டாக இருக்கும்போது டெஃபினட்டாக அது பிரதிபலிப்பு வந்து பங்கு சந்தைக்கு அந்தந்த குறிப்பிட்ட செக்டருக்கோ அந்தந்த குறிப்பிட்ட முதலீட்டாளருக்கோ டெஃபினட்டாக ஒரு பாதிப்பு தரக்கூடிய ஒரு ரீசன் தான் இது.
ம். இந்த பாதிப்புகள் ஷார்ட் டைமா இருக்குமா? இல்ல எவ்வளவு நாள் வரைக்கும் இருக்கும் இது?
Tariff can be permanent till the imbalance is set right.
oh! ஓ!
அந்த இம்பேலன்ஸ் செட் ரைட் பண்ணுற வரைக்குமோ இல்லை அது வந்து ஓகே நம்ம வந்து கூட அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறோம், யூஎஸ்லேருந்து நாங்கள் வாங்கிக்கிறோம், கவுண்டர் கவுண்டர் வேலிங்காக நம்ம பண்ணுறோம், அது செட் ரைட் ஆறு வரைக்கும் இந்த ட்ரேட் வார் கண்டினியூ ஆகும்.
ம்.
So that can be sometimes permanent. இவர் பவரில் இருக்கிறவங்க, ஸோ இவர் tariff போட்டார்னா ஃபோர் இயர்ஸ் தான் வேர்ஸ்ட் கேஸ்.
ம்.
அடுத்த இவர் நாலு வருஷமாக தான் இருப்போம், அதுக்கு மேலே இவரால் வர முடியாது.
இப்ப இந்திய பங்குச் சந்தையில எஃப்ஐஐயோட ரோல்.
எஃப்ஐஐஸ் வந்து லைக் எனி அதர் இன்வெஸ்டர், ரைட்?
ம்.
அவங்களோட நோக்கம் ஒன்று தான், அவங்க முதலீடுகளுக்கு லாபத்தை சம்பாதிக்கணும், அதுதான் நோக்கமே.
ம். ம். ஓகே.
அவங்களுக்கு வந்து வளரணும், வளர்ச்சி அடையணும், வளர்ச்சி அடையக்கூடாது, இதெல்லாம் நோக்கம் கிடையாது.
ம்.
எங்கே வளர்ச்சி வருதோ அங்கே பணத்தை அவங்க முதலீடு செஞ்சு மேனேஜ் பண்ணி லாபத்தை திகட்டுவது தான் அவனோட வேலையே.
ம்.
ஸோ இந்திய பங்கு சந்தை வந்து இல்லை இந்தியன் பொருளாதாரம் வந்து உலகத்திலே பெரிய அளவுக்கு அதிகமாக வளரக்கூடிய ஒரு பொருளாதாரமாக இருக்கும்போது டெஃபினட்டாக ஹையஸ்ட் அட்ராக்ஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ், ஒரு மேக்னெட் மாதிரி.
ம்.
So we attract all the funds. அந்த ஃபண்ட்ஸ் வந்து இங்கே கொண்டு வந்து போடுறோம். அந்த ஃபண்ட்ஸ் உள்ளே வரும்போது, லிக்விடிட்டி உள்ளே வரும்போது பங்கு சந்தையின் விலை வந்து டிமாண்ட் ஏற ஏற சந்தையின் அந்த இண்டெக்ஸ் லெவலும் ஏறிக்கொண்டே போகும். இதுதான் ஃபண்டமெண்டல்.
சரி.
பட் எஃப்ஐஐஸ் வந்து அந்த பணத்தை இங்கே வைத்திருக்கிறதா இல்லை வெளியேற்றுவதான்றது எப்படி நினைக்கிறாங்க? குவார்டர்லி ரிசல்ட் பார்க்குறாங்க.
ஆ.
இப்போது விலையை ஏற்றி கொண்டு போயிட்டோம்.
ம்.
இப்போது அவங்க வரும்போது நூறுரூவா இருந்தது, பையிங் டிமாண்ட்லாம் இருந்தது, இப்போ இரநூறுவாய்க்கு போயிடுச்சு, டபுள் ஹெச்.
ஆ. ஓகே.
நம்ம சந்தோஷப்படுறோம், இந்தியன் முதலீட்டாளர் வந்து குஷியாக இருக்கிறோம்.
ஓகே. ஆ.
குவார்டர்லி ரிசல்ட் வருது, எதிர்பார்த்த அளவுக்கு அந்த ரிசல்ட் வரல, வளர்ச்சி இல்லை.
ஓகே. ம். ம்.
அந்த இவங்க போட்ட கம்பெனிஸுக்கு வந்து அந்த வளர்ச்சி இல்லை.
ம்.
வளர்ச்சி இல்லைன்னா என்ன அர்த்தம்? இரநூறுவா ப்ரைஸில் இருக்கக்கூடிய பங்குக்குள்ள மதிப்பு அந்த வளர்ச்சி தரவில்லை.
ஓகே. ஓகே.
அப்போ என்ன பண்ணிடுவாங்க, கிடைச்ச லாபத்தில் நூறுலேருந்து இரநூறு கொண்டு போயிட்டாங்க, இறக்கி விற்று வெளியில் வந்துடுவாங்க.
ம்.
வெளியே ஏறும்போது அந்த ப்ரைஸ் டிப்ரெஸ் ஆகும்.
ம்.
Why? Because your corporate result உங்களுடைய ப்ரைஸ் லெவலுக்கு ஜஸ்டிஃபை ஆகலை.
Okay. Okay.
Okay, prices are slaves of earnings.
ம்.
இது வந்து யாருமே மறக்கவே கூடாது. இதுதான் ஃபண்டமெண்டல் பங்கு சந்தையில்.
ம்.
The price is a slave of earnings.
ம்.
அப்படின்னா ஏர்னிங்ஸ் தான் அடிப்படை.
கரெக்ட்.
லாபம் திகட்டுவது எவ்வளோ என்றது அந்த இரநூறுவாய் கொண்டு போய் வைத்திருக்கிற லாபத்தை நீங்கள் தேடினா அது இரநூத்தி பத்துக்கு போகும்.
ம்.
பட் இரநூறுவா விலை இருக்கக்கூடியது நீ வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு கூட ஈக்குவலண்ட்டாக அந்த லாபத்தை தேட்டலைன்னா டெஃபினட்டாக ப்ரைஸ் அட்ஜஸ்ட் ஆகும்.
ஓகே.
அந்த ப்ரைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் தான் எஃப்ஐஐஸ். ஏன்னா லாபம் முடிஞ்சு போச்சே, அதில் இனிமேல் போட்டு பிரயோஜனம் இல்லை, எக்ஸிட். இதோட பிரதிபலிப்பு வந்து பொருளாதார வளர்ச்சிக்கு நம்ம அவங்க எதிர்பார்க்குறாங்க. இப்போ ஸ்லகிஷாக இருக்குது, இப்போ Tariff வரப்போகுது, நமக்கு வந்து பாதிப்பு அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
இது எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும்.
ஆ, ஆ, ஆ. ஆமா.
அப்படி இருக்கும்போது என்ன, அங்கே பாண்ட் ஈல்ட்ஸ் கூடுவது, இங்கே வந்து பொருளாதார வளர்ச்சி குறைவாக இருந்தால் இங்கேருந்து நம்ம பணத்தை எடுத்து எங்கே எனக்கு ரிட்டர்ன் அதிகமாக வருதோ, லாபம் அதிகமாக வருதோ, அங்கே என்னுடைய ஃபண்டை முதலீட்டை ஷிஃப்ட் பண்ணணும்.
ம்.
இதுதான் அவனோட நோக்கம்.
ம்.
லாபம் திகட்டுவதுன்றது அவனோட வேலை.
ம். ம்.
ரைட்டா?
ம்.
இமோஷனல் அட்டாச்மெண்ட்லாம் கிடையாது.
ம்.
அதனால் அவனை குத்தம் சொல்லிடலாம் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. லாபத்தை கொடுத்தீங்கன்னா இங்கே இருப்பான், வளர்ச்சி கொடுத்தீங்கன்னா இங்கே இருப்பான், வளர்ச்சி குறையுதுன்னா எடுத்துகிட்டு போவான், அவ்வளோதான்.
Okay.
So that is their role, to earn profits for themselves, not to support the Indian stock market.
ம். Okay. Okay sir. Indian company மார்க்கெட்ல லிஸ்டா இருக்கிற ஒரு கம்பெனி குவார்டர்லி ரிசல்ட் அப்பப்போ வெளியிடுவாங்க. அதை முக்கியமாக கவனிக்கணும்னு நீங்களும் பல வீடியோ சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த கம்பெனி வந்து profit ல தான் இருக்கு, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் profit ல தான் இருக்கு.
ம்
ஆனா மார்க்கெட்டோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து எயிட்டி பர்சன்டா இருந்துச்சு, அதனால ஃபிஃப்டி தான் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி அன்னைக்கு ட்ரேட்ல அந்த கம்பெனியோட ஷேரோட பிரைஸ் வந்து டவுன் ஆகுறத எப்படி பாக்குறது?
ம் ஷேர் மார்க்கெட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட ஷேரோடைய விலை ஏற்ற இறக்கம் வந்து ரெண்டு விதமாக ஃபர்ஸ்ட் பிரேக் டவுன் பண்ணும்.
ம்.
ஒன்று வந்து ஷார்ட் டேர்ம், இன்னும் வந்து லாங் டேர்ம்.
ம். ம்.
ரைட்டா? லைஃப்பில் நம்ம எல்லாமே அப்படி தான், short term goal, long term goal ரெண்டுமே இருக்குல்ல.
ஆமா, ஆமா.
டென் இயர்ஸ் அப்படின்றது லாங் டேர்ம் கோல்.
Long term.
இப்போ அடுத்த ஒரு வாரத்தில் பண்ணக்கூடியது short term.
ம்.
So this is the expectation, right?
ம்.
இப்போது இதே எக்ஸ்பெக்டேஷனை தூக்கி நம்ம பிள்ளைங்கள் வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க.
ம்.
ஓகே, அவன் அவன் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் இல்லை எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வாங்குவேன்னு நான் நினச்சேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன், ரேண்டம்.
ஓகே. சரி.
ஆனால் அவன் வந்து செவன்ட்டி த்ரீ பர்சன்ட் தான் வாங்கினான். லாஜிக்கலி என்ன, அவனுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா தானே இருக்குது.
ஆமா.
Seventy three percent is good, I should be happy, is a first class student.
ஏ நல்ல good good. ஆமா, ஆமா.
ஆனால் எதிர்பார்த்தது என்ன பர்சன்ட்?
ஆ எயிட்டி ஃபைவ். ஆ.
கொஞ்சம் சங்கடம் மனசுக்குள்ளே இருக்குது, பையன் மனசுலேயே இருக்கும். நான் எயிட்டி ஃபைவ் எதிர்பார்த்தேன், இப்போ ரீகவுண்டிங் கொடுக்கலாமா, ரீடோட்டலிங் கொடுக்கலாமா, செவன்ட்டி த்ரீ கிடச்சி நான் சந்தோஷப்படுறேன், நான் பாஸ் ஆகிட்டேன், ஃபஸ்ட் கிளாஸ் ஆகிட்டேன், அதெல்லாம் சரி. ஆனால் என்னுடைய எதிர்பார்ப்புக்கு அந்த மார்க் வரல.
ம்.
பெற்றோர்களுக்கும் ஒரு மன கவலையும் உளைச்சலும், இந்த பையனுக்கும் கொஞ்சம் ஃபீலிங் இருக்கும்.
ஆ.
It will take some time. நான் எதிர்பார்த்தது இவ்வளோ, பட் வந்தது இவ்வளோ.
ம்.
இப்போ சச்சின் டெண்டுல்கர் பேட் பண்ண நேரத்தில் இவன் நூறு அடிப்பான்னு ஒரு அப்படியே உட்காந்து பார்த்துருப்பான். டக்கான ஆயிரம் நூறு இன்ஸ்டன்ஸ் நான் சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் பால் அவுட் ஆன.
ஆ. <laughs>
இப்போ அப்போ என்ன, சச்சின் டெண்டுல்கர் பேட் பிளேயர்னு சொல்ல முடியுமா? ஷார்ட் டேர்மில் பேட் பிளேயர் தான், கரெக்ட் தானே? ஜீரோ, ரைட்டா?
ஓகே, ஓகே. ஆ.
But longer term is as good as Bradman சொல்லிக்கலாம், ஆர் நெக்ஸ்ட் டு பிராட்மேன்.
ஆ.
ஏன்னா ஆவரேஜ் ஐம்பத்தி மூணு இருக்கு, கரெக்ட் தானே?
Correct, correct, correct.
Dhoni ஜீரோவில் அவுட் ஆன experience, short term failure, long term great captain, right?
Okay. Yes, yes.
இதே தான் stock.
ம்.
Same short term expectation என்ன, நான் எயிட்டி பர்சன்ட், அதாவது எயிட்டி பர்சன்டேஜை விட அந்த நம்பர் தான் சொல்லுவாங்க.
ஆ.
ஆயிரத்தி அறநூறு கோடி ரூபா லாபம் வரும்னு எக்ஸ்பெக்டேஷன், ப்ரொஜெக்ஷன்.
சரி. ஓகே.
அவங்க பிஸ்னஸ் பண்ணாங்க, ஆப்பிரிக்காவில் பண்ணாங்க, இந்தோனேஷியா ஏதோ.
ஆ. ஆ.
ஆனால் லாபத்தை ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணும்பொழுது ஆயிரத்தி முந்நூறு கோடி தான் வந்துருக்கு.
ம்.
ம்.
மார்க்கெட்டோட எக்ஸ்பெக்டேஷன் ஆயிரத்தி அறுநூறு, வந்தது ஆயிரத்தி முந்நூறு.
ம். அந்த எக்ஸ்பெக்டேஷனை அந்த கம்பெனி தான் உருவாக்குதா சார்? அதை சொல்லி நான் அங்க பண்றேன் இங்க பண்றேங்கிற நியூஸை சொல்லி சொல்லி எக்ஸ்பெக்டேஷனை உருவாக்கிடுது.
உருவாக்குறாங்க, அனலிஸ்ட் உருவாக்குறாங்க, நம்ம பார்வையாளர்கள் உருவாக்குறாங்க,
ஆ சரி. ஆ.
நம்மளை மாதிரி இன்டர்வியூஸ் நடத்தி ஒரு ஹைப்பை கிரியேட் பண்றவங்க கிரியேட் பண்ண இருக்காங்களா?
சரி.
இப்போ அனலிஸ்ட் டிவியில் பேசுறாங்க, நான் தவறுன்னு சொல்ல, அவங்க கையில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை ஜஸ்டிஃபை.
ஆமா, ஆமா. ஆ.
இப்போ குறிப்பிட்ட ஸ்டாக் பற்றி கேட்குறீங்க, இருக்கக்கூடிய நம்பரை இதுதான் எனக்கு காட்டுது, ஒரு இந்த இந்த பாதையில தான் இந்த கம்பெனி இருக்கும்.
ஆஹா. ஆ.
ஸோ இப்போ இந்த லாபம் வந்து ஆயிரத்தி இரநூறு கோடி இருக்கலாம் என்றது ஒரு எதிர்பார்ப்பு.
ம், ம், ம்.
கரெக்ட் தானே?
கரெக்ட்.
இது இது எல்லாம் சேர்ந்த ஃபேக்டர்ஸ் தான்.
ஆ.
இவங்களை தான் அப்படின்னு குறை சொல்ல முடியாது, எல்லாம் சேர்ந்து நம்ம எக்ஸ்பெக்டேஷனும் அதுதான்.
சரி. ஆ.
பட் ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு பதிலாக ஆயிரத்தி முந்நூறு கோடி தான் வருதுன்னா it is below expectation.
ம். ஆஹாஹா.
நல்ல லாபம் தான். மற்ற கம்பெனி அந்த செக்டரில் இருக்கக்கூடிய எல்லாம் நான் அவ்வளோ சிறப்பாக செய்யலை, இவன் ஆயிரத்தி முந்நூறு கோடி கொடுத்துருக்குறான்.
ஆ. ஆ.
பட் நம்மளோட எதிர் மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஆயிரத்தி இரநூறு கோடி.
ஆ.
ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் அடிப்படையில் தான் ப்ரைஸ் ஆல்ரெடி ஏற்றி வச்சிருவாங்க.
Okay, okay.
ஏற்றி வச்சிருவாங்கன்னா டிமாண்ட்னால இப்போ ஆயிரத்தி அறுநூறு கோடி போக போகுதுல்ல, அந்த profit டுக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்கணும்.
ஓ! ஓகே, ஓகே. ஆ. ஆஹாஹாஹா. ஆ.
Like I said, price is a slave of earnings, ரைட்டா?
Correct, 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 correct.
அப்போ ஆயிரத்தி அறுநூறு கோடி என்னோட எக்ஸ்பெக்டேஷனா நான் ஏற்றி வச்சிருவேன்.
சரி.
ஏன் நான் என் பையன் வந்து ஹார்வர்டில் படிக்க போகிறேன் அப்படின்னா, ஆனால் எழுபத்தி மூணு பர்சன்ட் வச்சு ஹார்வர்ட் கேட்டு தாண்ட முடியாது.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
Correct sir. Best example.
right. Expectation வந்து அங்கே இருக்கு, பட் வரலையே.
ம்.
இப்போ நான் என்ன பண்ணுவேன், அந்த எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கணும்.
ஆ.
நான் ஹார்வர்டுக்கு போகிறது பதிலாக வேறு ஏதோ ஒரு நல்ல திறமையான யூனிவர்சிட்டியை தேர்ந்தெடுக்கிறேன். லோவர் தி எக்ஸ்பெக்டேஷன். ஹார்வர்டு எங்கே இருக்குது, லோவர் எக்ஸ்பெக்டேஷன் வரேன். அதே தான் ஆயிரத்தி இரநூறுக்கு இருக்கக்கூடிய ப்ரைஸுக்கு நான் கொண்டு போயிட்டேன்.
ம்.
அந்த ஷேர் ப்ரைஸ் வந்து இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு கொண்டு போயிட்டேன்.
ம்.
இது ஆயிரத்தி அறநூறுக்கு இருக்கக்கூடிய ப்ரைஸ்.
ம்.
ஆயிரத்தி முந்நூறு profit குறையும் போது ப்ரைஸ் இங்கே இருக்க முடியாதுல்ல. ஏன்னா price is a slave of earnings, ஆட்டோமேட்டிக்காக இறங்கும் பிலோ எக்ஸ்பெக்டேஷன்.
ம்.
அவ்வளோதான்.
ம்.
லாபம் கொண்டு வரது தவறுன்னு நான் சொல்ல வரல, எக்ஸ்பெக்டேஷன் இது வந்து ஷார்ட் டேர்ம் மட்டும்தான். பட் இந்த longer term that price will correct it.
ஓகே சார். Sir இப்போ இந்தியன் இன்வெஸ்டர்ஸோட ஹார்ட் பீட்டை இசிஜி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பயங்கர ஃபாஸ்ட்டாக தான் துடிச்சிட்டு இருக்கோம். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி ஆகட்டும் சரி, இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் ஆகட்டும் சரி, ஸ்ட்ரக்சர் செக்டர் வைஸ் ஆகட்டும் சரி, எல்லாமே வந்து ரெட் சிக்னல் தான் காட்டிட்டு இருக்கு கொஞ்ச நாளாவே. ஸோ இப்போ இந்த நிலை எப்போ சரியாகும்? இது எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கு சார்.
ஆக்சுவலாக நம்ம you know என்னுடைய view extremely contrary to this, right?
சரி.
இது வந்து நம்ம ஒரு பயத்தை ஒரு அச்சத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு ஒரு ஃபேக்டராக தான் நம்ம பேசணும். But actually it is not so.
ம்.
நீங்கள் பாருங்கள், let me give you the numbers, அப்போ தான் இது புரியும்.
சரி. ம்.
இது வந்து இமோஷ்னலாக நம்ம பதில் சொல்கிறத விட நம் நியூமரிக்கலாக ஆன்சர் பண்ணால் இது ரொம்ப ஈஸி.
சரி.
மார்க்கெட்டோடைய லைஃப் டைம் ஹை வந்து இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி, that is twenty six two seventy seven somewhere there, right?
ம். ம். ம்.
இப்போ இறக்கம் தந்திருக்கக்கூடியது twenty two six hundred levels கிட்ட வச்சுங்க.
சரி. ம்.
Twenty two six hundred, so it's about four thousand points, right from the peak.
ம். ம். ம்.
Four thousand from the peak is about twelve thirteen fourteen percent maybe, worst case scenario.
ம். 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 ம்.
அந்த பீக் லெவல்லேருந்து இறக்கத்தை பார்த்தீங்கன்னா it is only that much.
ம். ம்.
இந்த நாலாயிரம் புள்ளிகள் ரேஞ்சுக்குள்ளே தான், ஆக்சுவலாக நாலாயிரம் கூட கிடையாது, இன்னும் கம்மியாக தான் வரும்.
ம். ம்.
பட் நாலாயிரம் புள்ளிகள் ரேஞ்சில் தான் அக்டோபர் ஒன்லேருந்து இன்றைய தினம் வரைக்கும் இந்த பங்கு சந்தை இருந்திருக்கு. பாயிண்ட் நம்பர் ஒன், பேரியர் எவ்வளோ இருக்குது?
ம்.
நாலாயிரம் பாயிண்ட் தான்.
ம்.
எங்கேருந்து? மார்க்கெட் பீக்லேருந்து, ரைட்டா? இது வந்து ஒரு கவலை தந்துரும், கவலை கடமாக இருக்கு அப்படின்றது not to worry. ஏன்னா it is a great range to trade. ஏன்னா அந்த பவுண்டரி எனக்கு தெரியும், இந்த பவுண்டரி எனக்கு தெரியும். நான் என்ன பண்ணேன், ஊரில் இருக்கிற ப்ரெஷர், அதாவது பேசிக்கொண்டே இருக்கிறோம்ல, இமோஷ்னல் பேகேஜ், இது கரெக்ஷன், இது பேர் மார்க்கெட், இது அப்படி, இது இறக்கம், எஃப்ஐஐ போகிறேன்.
ம்.
எஃப்ஐ இத்தனை நாள் விற்றாங்களே, இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு புள்ளிகள் கீழே இன்னும் வரல.
ம். ம்.
கண்டினியூஸாக விற்றுட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
நேற்றைய தினமும் விற்றாங்க, some three thousand out crores, two thousand nine hundred crores விற்றாங்க.
ம்.
அது டிஐ சப்போர்ட் பண்ணுறாங்க இல்லை, இதெல்லாம் வேற ஆர்குமெண்ட், விட்டுருங்க.
ம். ம்.
சந்தை வந்து அந்த அந்த இலக்கை விட்டு இன்னும் வெளியேறவில்லை.
ம்.
பத்தொன்பதாயிரம் புள்ளிக்கு வந்திருக்க, இருபத்தி ஓராயிரம் புள்ளிக்கு வந்திருக்கு, எதுவுமே வரலையே.
இல்ல, இல்ல. இல்ல, இல்ல. ம்.
வெறும் ஃபோர் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் இறங்குறதுக்கு நம்ம வந்து ஐயோ நிலை சரியில்லைனா மார்க்கெட்டு வெளியே போகிறேன், இனிமேல் ட்ரேடிங்கே வேண்டாம், ஹார்ட் பீட்டு ஃபாஸ்ட்டாக இருக்குது, ஸ்லோ, ஒன்றுமே ஆகலை.
சரி.
ஃபஸ்ட்டு காமாக இருங்க.
ஆ.
நாலாயிரம் பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது, எங்கே போனாலும் இதுக்குள்ளே தான் இருக்குது.
சரி. சரி.
இதுக்குள்ளே ஏற்ற இறக்கங்கள் நம்ம நிறைய பார்த்தோம், அதுதான் உண்மை.
Okay, okay.
Border தெரியும், இதுக்குள்ள ஏற்ற இறக்கங்கள், அப் அண்ட் டவுன் ஷட்டில் போகிற மாதிரி, குட்ஸ் ட்ரெயின் மாதிரி மேலேயும் கீழேயும் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சந்தையில தான் இருக்கிறோம்.
ஆ.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம வந்து சரி கட்டாம, ரைட், நம்ம இன்வெஸ்டிங் மாடலில் மட்டுமே இருந்தோம்னா we are going to suffer, first of all.
ம். ம்.
Second of all, இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஸ்டாக் ப்ரைஸ் நிறைய வந்து இறங்கி இருக்கும்.
ம்.
ஏன்னா price is a slave of earnings.
கண்டிப்பா.
ஏர்னிங்ஸ் வந்து சரியில்லை, போன குவார்ட்டரும் சரியில்லை, இந்த குவார்ட்டரும் சரியில்லை, காலாண்டு முடிவுகள்.
ம்.
அப்படி இருக்கும்போது விலை நல்லா இறங்கி இருக்கும்.
யா.
இந்த நாலாயிரம் பாயிண்ட்டுக்குள்ள விலை இறக்கங்கள் வந்திருக்கும்.
ஆமா.
தரமான பங்குகள் capable of delivering but did not deliver because of economic scenario whatever, ஆயிரம் காரணங்கள் கொண்டு விலை இறக்கத்தை கொண்டு வந்து அங்கே வாங்க முடியாத தரமான பங்குகளை இப்போ தேர்ந்தெடுத்து வாங்க வேண்டும்.
ம். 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 ஓகே.
இந்த காலகட்டத்திலையும் இந்த சூழல்லையும் தரமாக ரிசல்ட் தந்திருக்கக்கூடிய கம்பெனிஸ் இருக்காங்க. இந்த நாலாயிரம் புள்ளிகள் இலக்கை விட்டு வரல, இந்த இலக்கிலே Ninety sixty percent of the companies bad result கொடுத்துருக்கு.
ஆ. ம்.
பேட் ரிசல்ட்னா வளர்ச்சி இல்லை, லாபத்திலேயோ ரெவென்யூலேயோ வளர்ச்சி இல்லை.
ம். சரி.
பட் நாற்பது சதவீதம் இன்னும் வளர்ந்துருக்குல்ல, முப்பது சதவீதம் வளர்ந்துருக்குல்ல.
ஆமா. ஆமா.
அந்த பங்குகளை தேர்ந்தெடுத்து வாங்குங்களேன், குறைந்த விலையில கிடைக்குது இல்லை உங்களுக்கு.
Okay, okay.
You buy low and sell high. இருபத்தி ஆறாயிரம் புள்ளிகள் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம்? மார்க்கெட்டை விட்டு வெளியேறோம். எதுக்கு? எதுக்கு? ஹையே இருக்குது, விலையெல்லாம் கூடி இருக்கு, இந்த விலை நான் எப்படி வாங்குறதுன்னு கேட்குறீங்க.
ஆஹாஹாஹா.
இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு புள்ளிகள் வரும்போது என்ன சொல்றீங்க? பேர் மார்க்கெட்ல இருக்கும், அது எட்டாயிரத்துக்கு வரப்போகுது, அங்கே வந்த உடனே வாங்குற வாங்குவீங்களா? எட்டாயிரத்துக்கும் போல இருபத்தாறாயிரத்துக்கும் போல, இதுக்குள்ளே தான் இருக்கும்.
ஓகே.
இந்த ரேஞ்சுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணும்? அதாவது நம்மளுடைய ஒரு வாகனத்தை செலுத்துகிற மாதிரி தான் ஸ்டாக் புரோக்கிங், ரைட்டா?
ஆ. ஆ.
எப்போவுமே ரோடு இப்படி இருக்காது.
Correct sir, correct sir.
சில டைம் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது மலை பகுதிகளில் கியரை மாற்ற வேண்டியிருக்கும், ஸ்லோவாக போக வேண்டியிருக்கும், யானைகள் நடமாட்டம் இருக்கும், புலிகள் நடமாட்டம் இருக்கும், டிராஃபிக் ஜாம் இருக்கும்.
ம். ம், ம்.
இப்போ இந்த மகா கும்பெல்லாம் பாருங்க, முந்நூறு கிலோமீட்டர் லாங் டிராஃபிக் ஜாம். என்ன பண்ணுவீங்க? பதினோரு மணி நேரம் காரில் தான் உட்காந்தாங்க, ரைட்டா? ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம ஸ்லோவாக மூவிங் இந்த ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டில் ட்ரேடு தான் பண்ணணும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை கரெக்ட் பண்ணும்.
ஆ.
தரமாக செயல்படாத பங்குகளை விற்று விட்டுருங்க, பரவாயில்ல, நஷ்டம் நஷ்டம் தான்.
ஓகே.
ஆனால் இந்தியன் இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் என்ன, நான் நஷ்டமே சம்பாதிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ஆஹாஹாஹா.
எப்போவுமே நம்ம முடிவு சரியாக இருக்கும்னு நான் சொல்ல முடியாது. என் முடிவே சரியாக இருக்குது. I am a human, மிஸ்டேக்ஸ் நானும் தான் பண்ணுறேன்.
சரி சார், சரி சார். ம்.
இத்தனை வருஷம் இருந்தால் அனுபவம் இருந்தாலும் சில நேரங்களில் தவறுகள் நடக்கும். பட் அந்த அது நான் ஏற்றுக்கிறேன்.
ம், ம், ம்.
நான் முதல்ல எனக்கு தெரியும் தவறாக இருக்கலாம், தவறாக இருந்தால் நான் லாஸ் பண்ணி ட்ரிகர் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம். ம்.
ஆனால் பத்து டிரான்சாக்ஷனில் ஒரு ஆறு ப்ராஃபிட்டபுளாக இருந்தால் போதும் எனக்கு. நாலு நஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ம்.
ஏன்னா அந்த ஆறு லாபம் இது எல்லாத்தையும் சேர்த்து எனக்கு வரும்.
ம், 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 ம்.
புரியுதுங்க உங்களுக்கு? நமக்கு நஷ்டமும் வரக்கூடாது, சந்தையும் ஏறிக்கொண்டே இருக்கணும்னா உலகத்தில் அந்த மாதிரி ஒரு சந்தை இருக்கான்றதை ஃபர்ஸ்ட் பாருங்க. கிடையாது. ஸோ இந்த time trading market அக்டோபர்லேருந்து இன்னைய தினம் வரைக்கும் நான் அதுதான் சொல்லுவேன்.
கரெக்ட். Okay, okay. ம்.
அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு புள்ளிகள் பிரேக் ஆகட்டும், அப்புறம் யோசிக்கலாம் பேர் மார்க்கெட்டில்.
ம்.
என்ன நாலாயிரம் புள்ளிகள் பீக்லேருந்து குறைஞ்சிருக்கும், அவ்வளோதான்.
சரி.
யாராவது இந்த கேள்வி மறு கேள்வி நம்மகிட்ட கேட்டோமா? ஏழாயிரத்தி ஐநூறு புள்ளிகள் எப்போ வந்தது மறந்துருப்பீங்க, கோவிட் டைமில் March twenty three seven five one one low.
ம். ம்.
அங்கேருந்து it went all the way up to wherever it is today, twenty six thousand.
ம்.
So almost nineteen thousand points உங்களுக்கு ரன் கொடுத்துருக்கு.
ம்.
யாருமே நிறுத்தி நம்மகிட்ட கேள்வி கேட்கல, ஏன்பா ஏறிட்டே போகுது, எப்போ இது இறங்கும்? சந்தோஷமாக கை தட்டிடணும். We were cheering the markets, right?
ம்.
நாமா ரன் கோவிட் டைமில் எதுக்கு மார்க்கெட் ஏறணும்னு நான் கேட்குறேன்.
ம்.
என்ன வர்த்தகம் இருந்தது, என்ன பிஸ்னஸ் நடந்துச்சு, என்ன ட்ரேட் நடந்துச்சு? ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி கண்ட்ரீஸில் லாக்டவுன், ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி கண்ட்ரீஸில் லாக்டவுன். நீங்கள் என்ன ட்ரேட் பண்ணீங்க? கப்பல்கள்லாம் அப்படியே ஓஷன்லாம் அப்படியே நின்றுது. ஏன்னா டிஸ்சார்ஜ் கூட பண்ண முடியல அவங்களோட லோடு.
எஸ். எஸ், எஸ்.
பட் எதனால பங்கு சந்தை ஏறிச்சு எவனா கேட்டீங்க?
ம்.
அப்போ ஏறும்போது நம்ம சந்தோஷப்பட்டோம், அடா குயிக்காக நம்ம சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னு.
ம். ஆ.
பட் இப்போ ரியல் லைஃப் அது வந்து சுச்சுவேஷன் வேறு, வேறு வழி இல்லாமல் ஏற்றி விட்டோம். ஏன்னா பையிங் மட்டும்தான், செல்லிங் எதுவும் கிடையாது.
ஆ, ஆ.
உலகத்தில் இருக்கிற எல்லா பங்கு சந்தையும் ஏறிடுச்சு அந்த டைமில்.
Correct, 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 correct.
எதுக்காகன்னு யாரும் கேட்கல.
கரெக்ட்.
இப்போ நான் சொல்கிறேன், ஜஸ்டிஃபை ஆகலை. இது வந்து ஒரு ட்ரேடிங் மாதிரி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பயப்படாதீங்க.
ம்.
நாலாயிரம் புள்ளிகள் தான் பீக்லேருந்து நாலாயிரம் தான் விழுந்திருக்கு. இதில் ஒன்றும் பயப்படக்கூட கிடையாது.
ம். ம், ம், ம்.
ரெண்டாவது, ட்ரேட் பண்ணும்போதோ இல்லை ஓவராக இந்த இன்ஃபர்மேஷன் உள்கொண்டு நம்ம மனசை வந்து பாரப்படுத்தாமல் என்ன நடந்திருக்குன்னு நம்பர் எடுத்து பாருங்க ஃபர்ஸ்ட், கம்ஃபர்ட் கிடைக்கும்.
ம். ம்ஹ்ஹ்ஹ்ம்.
மூணாவது, செயல்படாத பங்குகள் லாபத்தை தேட மூணு குவார்டராக ஒன்றும் தராம பங்குகள் விற்று விட்டுருங்க. நஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, அது வச்சிருந்தும் உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது.
ம். ம், ம்.
ஆனால் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயும் உங்களுக்கு லாபம் தரக்கூடிய பங்குகள் எதுவும் தேடுங்க. Who have generated profits in bad economic times, they should be the ones.
ம்.
இப்போ குறைஞ்ச விலையில கிடைக்கும் உங்களுக்கு, very low prices.
ம். Yes.
Pick it up and hold it. I think you will be okay. That is all.
இந்த நிலையில என்ன செக்டரை நீங்க வந்து ப- கவனிக்க சொல்லுவீங்க?
இந்த குவார்டர்லி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா பேங்க்ஸ் அண்ட் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் தான் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
ம்.
பட் அதில் ஒரு ரிஸ்க் இருக்குது இப்போதைக்கு. ஓகே, but going forward I think the risk is still there.
ம்.
ஏன்னா பாரோயிங்ஸ் வந்து ரொம்ப எக்கச்சக்கமாக இந்தியாவில் கூடியிருக்கு.
ம்.
ஹவுஸ் ஹோல்ட் சேவிங்ஸ் வந்து குறையுது.
ம்.
இது குறையிறது not a good sign.
ம்.
ஏன்னா பாரோயிங் வந்து கார்பரேட் குரோத்தை புஷ் பண்ணால் நல்லது, எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷனுக்கு வந்தால் நல்லது.
ம். ம்.
பட் அதை ஹவுஸ் ஹோல்டு எக்ஸ்பெண்டிச்சர் மீட் பண்ணி திருப்பியும் அந்த ஜாப் குரோத் இல்லை, இந்த வாங்கின கடனை திருப்பி கட்ட முடியாமல் ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னு வைங்க, ஒரு டெட் ட்ராப் ஆயிடும்.
ம். ம். ம்.
கரெக்டா?
ம்.
இப்போ டெட் ட்ராப் வரும்போது banks and finance institution may suffer.
ம்.
So பேங்க்கோட வளர்ச்சியே அவுட்ஃப்ளோ தான்.
ம்.
டெபாசிட்னால வளர மாட்டாங்க, லோன்ஸ் கொடுத்து தான் வளருவாங்க.
எஸ்.
ஏன்னா that earns them more, right? N B F C also like that.
ம்.
But இப்போ வந்து அந்த டெட் ஃபேக்டர் வந்து கொஞ்சம் ஹையராக இருக்குது.
ம்.
Not worrisome, but it is high.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குவார்ட்டரில் ரொம்ப சிறப்பாக செஞ்சது பேங்க்ஸ் தான்.
Okay.
Banks and financial institutions.
Super.
மீதி எல்லாமே ஸ்கேட்டர்டு தான். ஒன்றும் இந்த குறிப்பு ஃபார்மா கொஞ்சம் ஒன்றும் கிடையாது சார்.
ஐடி? ஆ.
ஐடி எல்லாம் below par growth.
Okay.
Below பார்னா overall நீங்கள் நிஃப்டியோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா எயிட் நைன் பர்சன்ட் காட்டும் இப்போ ஓவராலாக.
சரி சார். ஓகே.
இப்போ ரிசல்ட் டிக்ளேர் பண்ணக்கூடிய எல்லா கம்பெனிஸோடைய நிஃப்டி லிஸ்ட் ஆகக்கூடிய எல்லா கம்பெனிஸோடைய ரிசல்ட் ஆவரேஜ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு eight and half nine percent அந்த ரேஞ்சுக்கு இருக்கும்.
சரி sir.
I T companies five five and half percent தாண்டவில்லை. ஸோ பிலோ பார், நீங்கள் கேட்ட மாதிரி பிலோ எக்ஸ்பெக்டேஷன்.
ம். <laughs>
ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, டிவிடன் கொடுத்துறாங்க.
ஓ!
நிறைய IT company வந்து டிவிடன் இஷ்யூ பண்ணாங்க.
ஓகே.
ஏன்னா எங்கள் பங்குல வித்துக்கா வித்துக்காதீங்க, அது டிவிடன் கொடுத்தாங்க.
<laughs> ஃபார்மா சார் நீங்க சொல்ல வந்தீங்க.
ஃபார்மா பாசிபிள். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் பர்செப்ஷன் இருக்கு, நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, ஒரு பேரிஷ் பர்செப்ஷன் இருக்கக்கூடிய நே காலகட்டத்தில் ஃபார்மா மாதிரி ஒரு டிஃபென்ஸ் செக்டர், டிஃபென்சிவ் செக்டர் வந்து சிறப்பாக செயல்படக்கூடியதை நம்ம பார்த்தோம்.
ஆ.
Health care and pharma companies கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி எனக்கு காட்டுது. ரிசல்ட்டில் ஒன்றும் அவ்வளோ தெரியல.
சரி சார்.
பட் கோயிங் ஃபார்வர்ட், ஏன்னா இது வந்து அடுத்த குவார்ட்டரில் இமீடியட்டாக கரெக்ட் ஆகுமான்லாம் எனக்கு தெரியாது.
சரி.
எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு குவார்ட்டர் வெயிட் பண்ணும். So that means fourth quarter ரிசல்ட்டும் கொஞ்சம் பேடாக இருக்கலாம் அப்படின்றது எதிர்பார்ப்பு.
ம் ம்
கரெக்ஷன் ஆகி இந்த ஃபிஸ்கல் பாலிசி எல்லாம் மாறி வர்றதுக்கு எப்படியும் அடுத்த ஒரு த்ரீ மந்த்ஸ் மேலே ஆகும்.
ஓகே.
ஸோ கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அந்த ப்ரிப்பரேஷன் டைமில் ட்ரேட் பண்ணக்கூடிய வாய்ப்பு சந்தை நமக்கு தந்திருக்கு.
ம். சரி.
அது யூஸ் பண்ணிக்க வேண்டியது.
Super sir. இத்தனைக்கும் தெளிவா, டீட்டெயிலா, இன்ட்ரெஸ்டிங்கா ஆன்சர் பண்ணிருக்கீங்க. நம்ம வியூவர்ஸ்க்கும் அவேரா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much sir. Thanks for your time.
Thank you so much.